தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசிரியரோட உடன்படிக்கை பண்ணுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், ஒவ்வொரு விசுவாசிகளும் பொய் பேசுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் உண்மையோடு காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பாவ கேட்டினால் நிரப்பப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது, பாவத்திலே பெருகக்கூடாது என்று சொல்லி தேவன் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் எச்சரிக்கிறவராய் இருக்கிறார். ஆதலால் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். பொய்யும் பாவக்கேடான வாழ்க்கையும் ஒவ்வொருத்தரை விட்டு அகன்று தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே பொய்யான ஜீவியம் காணப்படக்கூடாது, பொய்யாய் பேசக்கூடாது ஆண்டவரே, பாவத்தினால் நிரப்பப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது, பாவம் பெருகக்கூடாது ஆண்டவரே, உண்மை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தோடும் ஆண்டவரே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களிலும் உடன்படிக்கை பண்ணக்கூடாது சுவாமி. ஆண்டவரே ஞானம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆண்டவரே சத்தத்தை கேட்டு கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்து ஆண்டவரே கர்த்தருக்குள் வாழ்கிற வாழ்க்கை ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் ஆண்டவரே. உண்மையுள்ளவர்களாய், பரிசுத்தம் நிறைந்தவர்களாய், பாவ வாழ்க்கை அற்றவர்களாய் ஆண்டவரே தேவனுக்கு பிரியமானவர்களாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த உலகத்துக்கு விலகி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் யாவரையும் இந்த அறிவிப்பின் வாயிலாக சந்திப்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினத்தன்று இணையதளம் வாயிலாக நம்முடைய தேசத்திற்காக சிறப்பு ஜெபம் நடைபெறுவது நீங்கள் யாவரும் அறிந்ததே. அவ்வாறு இவ்வருடமும் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முதல் பன்னிரண்டு முப்பது மணி வரை சுதந்திர தினத்தன்று தேசத்திற்காக சிறப்பு ஜெபம் நடைபெறும். தேசத்திற்காக ஜெபிக்க வாஞ்சியுள்ள தேவ பிள்ளைகள் எங்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்படும். நம்முடைய தேசத்தின் எழுப்புதலுக்காக, திருச்சபைகளுக்காக, சமுதாயத்தின் நிலவும் மோசங்கள் விலக, நம் தேசம் இயேசு மகாராஜாவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தப்பட என பல ஜெப குறிப்புகளுக்காக வேதாகமத்தின் அடிப்படையில் பாரத்தோடு ஜெபிப்போம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்ற வேத வாக்கியத்திற்கிணங்க வரும் நாட்களில் நம் இந்திய தேசத்தில் பெரிய காரியங்களை காண்பது நிச்சயம். ஆமேன்.